Hi friends, welcome to A S home. ரொம்ப நாளுக்கு அப்புறம் லாங் கேப் விட்டு போடுற இந்த வீடியோ வீட்டுக்கு ரொம்பவே யூஸ் ஆகக்கூடிய ஒரு ரெண்டு யூஸ்ஃபுல் ப்ராடக்ட் பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த ரெண்டு ப்ராடக்ட்டுமே அமேசானில் தான் பர்ச்சேஸ் பண்ண ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக சேம் டைம் பார்க்கவும் ரொம்பவே அழகாக இருக்கக்கூடிய யூஸ்ஃபுல்லான ப்ராடக்ட் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாமா? இந்த ரேக் அமேசானில் நான் வாங்கும்போது இந்த மாதிரி தனித்தனி பீஸாக தான் வந்திருந்தது. ஃபைனலாக நாங்கள் இதை ஃபிட் பண்ணி கிச்சனில் திங்ஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணும்போது இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்த்துருப்பீங்க. இதோட பேக்கிங் ரொம்பவே சேஃபாகவும் கொஞ்சம் கூட எந்த கிராக்கும் எதுவுமே இல்லாமல் எவ்வளோ ஹெவியான ஒரு ஸ்டீல் மெட்டீரியலில் கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். உள்ளே இருக்கிற ஒரு ஒரு பார்ட்டுக்கும் தனித்தனி கவர் போட்டு நல்லா பேக் பண்ணி தாங்க வந்திருந்தது. இதுக்கு தேவையான ஸ்க்ரூ எல்லாமே அவங்களே கொடுத்துட்டாங்க. எங்கள் கிச்சனில் ஹாஃப் ஒயிட் ஹாஃப் பிளாக் இருக்கிற மாதிரி டைல்ஸ் நான் போட்டிருக்கிறதுனால ஃபுல் பிளாக் வாங்கினா கிச்சனில் இந்த ஸ்டாண்ட் பார்க்க கொஞ்சம் நீட்டாக இல்லாத மாதிரி இருக்கும். ஸோ ஸ்டாண்டோடைய சைட் எல்லாமே உட்டன் கலர் வர மாதிரியும் சென்டர் பீஸ் எல்லாம் இந்த மாதிரி பிளாக் கலர் வர மாதிரியும் தாங்க நான் இன்றைக்கி ஸ்டாண்ட் செலக்ட் பண்ணேன். இன்னொரு ப்ராடக்ட் இந்த சோபா கவர் தான். நான் உங்களுக்கு ஃபைனலாக ஃபிட் பண்ணி அதோட அவுட்புட் மட்டும்தான் காட்டுறேன். இது எப்படி வந்தது, எப்படி இதை ஃபிட் பண்ணலாம், ஃபைனலாக இதோட ரிவ்யூ இப்போ நான் யூஸ் பண்ணிட்டு இருக்கும்போது எனக்கு இதோட அவுட்புட் எப்படி இருக்குது அப்படிங்கிறதையும் ஃபைனலாக நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். கிளாத் ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. எப்படி இந்த ஸ்டாண்ட் ஒரு நல்ல வேல்யூவான ப்ராடக்ட்டோ அதே மாதிரி தான் இந்த கவரும். ஒரு சின்ன மைனஸ் அந்த கவரில் இருக்குது. அந்த மைனஸ் என்னன்னு இந்த வீடியோடைய எண்டில் நான் அதை காட்டுறேன். இந்த சோபா கிளாத் வந்து இந்த மாதிரி ஒரு கவரில் தான் நமக்கு பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதில் த்ரீ சீட், சிங்கிள் சீட், இல்லை டபுள் சீட், இல்லை ஹோலாக உங்களுக்கு த்ரீ செட் ஆஃப் பீசஸ்ஸு வேணும்னாலும் அதுக்கு தகுந்த மாதிரி ப்ரைஸ் வேரியேஷன் இருக்குது. ஆனால் உங்களுக்கு சேம் மெட்டீரியலே எந்த டைப் ஆஃப் சோபாக்கு வேணுமோ அந்த டைப் ஆஃப் சோபா, சப்போஸ் இந்த கவர் இந்த மாதிரி த்ரீ சீட்டர் லெதர் சோபாக்கு சூட் ஆகாது அப்படின்னா அவங்களே மென்ஷன் பண்ணி ராங் அண்ட் ரைட் அப்படின்னு மென்ஷன் பண்ணி கொடுத்துருக்காங்க. நம்ம அதாவது மாடல் டைப் ஆஃப் சோபா எந்த மாதிரி அப்படின்னு பார்த்துட்டு நம்ம இந்த கவர் சூட் ஆகுமானா அதுலேயே செக் பண்ணிக்கலாம். அதுக்கு பிறகு இந்த மாதிரி நீங்கள் என்ன கவர் வேணுமோ அதை சூஸ் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஃபுல்லாக கிளாத் எல்லாம் கவர் பண்ணிவிட்டு ஃபைனலாக நம்ம டிவைட் பண்ணுறக்காகவும் சேம் டைம் அந்த கிளாத் உள்ளே நல்லா ஃபிட் ஆகிறதுக்காகவும் இந்த மாதிரி ஒயிட் கலரில் ஒரு ஸ்பாஞ்ச் மாதிரி கொடுத்துருக்காங்க. இதை நல்லா ஃபிட் பண்ணதுக்கப்புறம் இந்த மாதிரி நமக்கு அவுட்புட் கிடச்சிருக்கு. நான் இந்த கவர் போடுறதுக்கு முன்னாடி இந்த சோபா கண்டிஷன் எப்படி இருந்ததுன்னு வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இப்போ இதோட அவுட்புட் எப்படி இருக்குன்னு பார்த்துருப்பீங்க. எல்லார் வீட்டிலையும் லெதர் சோபா அப்படின்னு நம்ம வாங்கினாவே இந்த ப்ராப்ளம் கண்டிப்பாக வருதுங்க. பட் கிட்ஸ் விளையாடும் போது இந்த மாதிரி தாங்க வெளியில் வந்துடுது. இதோட மைனஸ் இது மட்டும்தான். சேம் டைம் பெரியவங்க நம்ம இந்த பிளேஸில் உட்காரும் போதும் இந்த ஒயிட் கலர் பைப்பிங் மாதிரி கொடுத்துருக்காங்கல்ல, அது வெளியில் வந்துடுது. ஒரு ஒரு டைம் நம்ம உட்காந்து எழுந்திருக்கும் போதும் அதை அட்ஜஸ்ட் பண்ண வேண்டியிருக்கு. அதுதாங்க பெரிய மைனஸ். இப்போ இந்த ஸ்டாண்டை நம்ம ஒரு ஒரு பீஸாக செட் பண்ணி ஸ்க்ரூ பண்ண டைட் பண்ணி விட்டுறலாம்.
எனக்கு என்ன வேணுமோ அந்த ப்ராடக்டை நான் ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணாலும் என்னை விட ஃபாஸ்ட்டாக என்னோடய கிட்ஸ் அதை ஓப்பன் பண்ணி ஃபிட் பண்ணி இந்த பிளேஸில் வைக்கிறதுக்கு ரொம்ப ஆர்வமாக தான் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. சேம் டைம் இந்த ஸ்டாண்டுடைய சைடில் ரெண்டு சைட்லேயும் ஒரு ஹேங்கர் மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த ஹேங்கர் என்ன பர்பஸ்க்குனால் உங்களுக்கு ஸ்பூன் இல்லை சிசர் இல்லை ஹேங்கிங் டைப்பில் இருக்கிற எந்த திங்ஸ் வேணாலும் அதில் யூஸ் பண்ணி உங்களுக்கு ஸ்டாண்டில் வச்சுக்கலாங்க. ஆனால் இது ஸ்டீல் கிடையாது, உங்களுக்கு நார்மல் பிளாஸ்டிக் தான். ரொம்ப ஹெவியான வெயிட் எல்லாம் ரொம்ப ஹெவியாக இருக்கிற திங்ஸ் எதுவுமே அந்த ஹேங்கரில் நம்ம வைக்க முடியாதுங்க. ஏன்னா அது ரொம்பவே லைட்டான பிளாஸ்டிக்காக தான் இருந்தது, ஆனால் மூவபிளாக இருந்தது. ஹெவியான திங்ஸ் வைக்கும்போது அந்த பிளாஸ்டிக் மெட்டீரியல் உங்களுக்கு வளைய தான் செய்தா வளைஞ்சு உடையிறது கிடையாது. ஸோ பயப்படாமல் வச்சு பார்க்கலாம். நான் ஒன்ஸ் கிச்சனில் ஃபிட் பண்ணதுக்கப்புறம் எந்த மாதிரி திங்ஸ் எல்லாம் அந்த ஹேங்கிங்கில் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னு பார்க்கலாம் வாங்க. இந்த piece around thousand five hundred. இதுவே சேம் மெத்தடில் ஃபைவ் ஹண்ட்ரட் ருபீஸ் கூட இருந்ததுங்க. ஆனால் அதோட குவாலிட்டி இதை கம்பேர் பண்ணும்போது ஒரு ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் கூட ஹை குவாலிட்டி கிடையாது. இது அவ்வளோ ஹெவியாக இருந்தது. பாருங்கள், எங்கள் பாப்பா அதில் ஏறி நிற்க ட்ரை பண்ணுறேன், ஆனால் எதுவுமே ஆகலை. ரொம்பவே ஹெவியாக தான் இருந்தது. Same type of kitchen rack இன்னும் கொஞ்சம் குறைந்த ப்ரைஸில் உங்களுக்கு டூ லேயரில் இருக்குது. ஆனால் இந்த த்ரீ லேயர் ரேக் நமக்கு கிச்சனுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்குதுங்க. இதை விட சின்ன பீஸ் வாங்கினா நமக்கு ரொம்ப சின்னதாக தான் இருக்கும். ஆனால் நிறைய வெப்சைட்டில் வீடியோவில் நம்ம பார்க்கும்போது பெரிய சைஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் திங்ஸ் வைக்கும்போது இந்த அளவுக்கு த்ரீ லேயர் சைஸ் இருந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும். இந்த மாதிரி ரேக் எல்லாம் வாங்கும்போது அந்த ரேக்குடைய மெஷர்மெண்ட் நல்லா செக் பண்ணிவிட்டு சேம் டைம் நம்ம கிச்சன் செல்ஃப் ரேக்கையும் மெஷர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வாங்குறது ரொம்பவே நல்லது. இந்த ஹேங்கர் ரெண்டு சைட்லேயுமே ரெண்டு ரெண்டு பீஸாக வச்சுக்கலாம். பட் நீங்கள் நல்லா கிச்சனுடைய ஓர சைடில் வைக்கும்போது உங்களுக்கு அந்த சைடு ஹேங்கர் வச்சு எடுக்கிறது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ நான் நாலு பீஸுமே ஒரே சைடில் வச்சுட்டேன். ஃபைனலாக நான் ஸ்டாண்ட் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி சைடில் நிறையா ட்ரே வச்சு அதில் தான் உங்களுக்கு எல்லா திங்ஸுமே வச்சுருந்தேன். இப்போ அந்த ட்ரே எல்லாமே எடுத்ததுக்கப்புறம் எனக்கு ஸ்பேஸ் ரொம்பவே நல்லா கிடச்சிருக்கு. பட் இந்த ஜாடி மட்டும் உள்ளே போ போகவே இல்லை. ரெண்டு ஜாடியுமே மேலே வேணால் வைக்கலாம், ஆனால் உங்களுக்கு அது ரொம்ப சேஃப் கிடையாது. நான் இந்த ரெண்டு ஜாடியும் வாங்கின பிறகு தான் இந்த மாதிரி ஒரு ரேக் வாங்கணும்னு டிசைட் பண்ணேன். கிச்சன் செல்ஃபில் இந்த ரெண்டு ஜாடியும் நிறைய இடத்த கவர் பண்ணுறதுனால தான் நான் மெயினாக இந்த மாதிரி ரேக் வாங்கி அதுக்குள்ளே இந்த ஜாடியும் சில திங்ஸும் வச்சுக்கலாம் அப்படின்னு டிசைட் பண்ணேன். பட் அன்எக்ஸ்பெக்டடாக ரெண்டு ஜாடியுமே உள்ளே வைக்க முடியல. ஸோ அந்த ரெண்டு ஜாடியை மட்டும் வெளியில் வச்சுட்டு மீதி இருந்த எல்லா திங்ஸும் ஆயில் எல்லாம் ஒரு ரேக் வர மாதிரி இந்த மாதிரி நைஃப் சீசர், மெயினாக கிச்சனுக்கே யூஸ் பண்ணுற டீ தூள், காஃபி தூள், சுகர் அதெல்லாம் ஒரு ரேக்லையும், பெப்பர், சால்ட் இந்த மாதிரி திங்ஸ் எல்லாமே வைக்க போதுமான அளவு இந்த ரேக் கரெக்டாக இருந்தது. ஒன்ஸ் நான் ரேக் வச்ச உடனே எடுத்த வீடியோ. நெக்ஸ்ட் நான் குக் பண்ணும்போது உங்களுக்கு எந்த அளவுக்கு இது இடத்த கவர் பண்ணி கொடுக்குதுன்னு பாருங்கள். இந்த ரேக் வாங்கி ஒரு ஒன் மந்த் யூஸ் பண்ணதுக்கு அப்புறம் நான் இந்த வீடியோ போட்டிருக்கேன். இந்த மாதிரி சுகர் பாருங்கள், ஹேங்கரில் என்ன மாதிரி எல்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன்னு. ஆனால் பேக் சைடு நான் வால் ஒட்டி வச்சுருக்கிறதுனால ஒரு சைடு மட்டுமே அந்த நாலு ஹேங்கரையும் ஹேங்கிங் பண்ணுற மாதிரி யூஸ் பண்ணிகிட்டு இருக்கேன். உங்களுக்கு எந்த அளவுக்கு கம்ஃபர்ட்டாக இருக்கோ அந்த மாதிரி கூட நம்ம வாங்கி யூஸ் பண்ணலாம். பார்க்கவும் நீட்டாக இருக்குது. சேம் டைம் உங்களுக்கு கிச்சன்லேயும் நிறைய ஸ்பேஸ் கிடைக்கிது. எனக்கு ரொம்பவே யூஸான இந்த யூஸ்ஃபுல்லான kitchen rack and plus sofa cover இந்த ரெண்டோடைய யூஸ் எனக்கு எப்படி இருக்குன்னு என்னுடைய என்னோட எக்ஸ்பீரியன்ஸை ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you, thanks for வாட்சிங்.